இன்னைக்கு சண்டேங்க. sunday அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்கூல் லீவு. நம்ம வீட்டில் தான் sunday ஆச்சு அப்படின்னாலே சிக்கன் தானே. சரி, இன்றைக்கும் வந்து நம்ம சிக்கன் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து போயிட்டுருக்கோம். ஆ வெஜிடேரியன். இப்போ வந்து நானும் என்னோட ஹஸ்பண்டும் வந்து ஷாப்க்கு வந்து போயிட்டுருக்கோம். சரி, எனக்கு வந்து தோணுனது என்னென்னா, நான் வந்து kashmirலேயும் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், kashmirல இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த இடம் வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு. அப்பயுமே திரால் வந்துச்சு. சரி, புல்வாமா, இப்போ நம்ம இருக்கிறது வந்து புல்வாமா டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுனால புல்வாமாவில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த இடம் வந்து டேஞ்சரானது அப்படின்னு சர்ச் பண்ணி பார்க்கையிலையுமே திரால் தான் வந்துச்சு. சரி, என்ன அப்போ சர்ச் பண்ணாலும் திரால் வந்து வருதே, இப்போ சர்ச் பண்ணாலும் திரால் வந்து வருதே அப்படின்னு. இன்னொன்றுங்க, திரால் வந்து இப்போ நாங்கள் இருக்கோம்ல புல்வாமா டிஸ்ட்ரிக்ட், புல்வாமா இருக்கக்கூடிய டவுன் தான் திரால். திராலில் உள்ளவங்க நம்மளை மாதிரி அவுட் சைடர்ஸை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க, அங்கே உள்ள மார்க்கெட் ஏரியாக்கெலாம் நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து பயம் இல்லாமல் ட்ராவல் வந்து பண்ண முடியுமா, எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம். சரி, நம்ம வெளியே வந்து நின்று பார்க்குறத விட உள்ளே வந்து போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்த்தா தான் நம்ம என்னென்னு நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். என்னோட பர்சனல் ஒப்பீனியனையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க முடியும். இப்போ நாங்கள் இருக்கிறது புல்வாமா டிஸ்ட்ரிக்ட். புல்வாமா டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் இருக்க இருக்கிறது சின்ன ஒரு village. இந்த சின்ன வில்லேஜில் இப்போ நாங்கள் இருக்கோம்ல, இங்கே வந்து ஒரு அங்கிள் வந்து துணி ஷாப் வந்து வச்சுருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அங்கிள். குளிர்னால பாருங்க, kashmirல வின்டர் தொடங்கிருச்சு அப்படின்னாலே ஃபெரன் தான். வின்டர் தொடங்கிருச்சு அப்படின்னா kashmirல உள்ளவங்க கனமான வின்டர் ஃபெரன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. உள்ளே வந்து அவங்க காங்கிரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கிள், காங்கிரி அவைலபிள்? இதுதாங்க காங்கிரி. நான் நிறைய வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், kashmirல வின்டர் தொடங்கிருச்சு அப்படின்னாலே காங்கிரி தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. நான் எப்படின்னு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் ஏற்கனவே நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சார்கோல் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம், கறி துண்டுகள். இதை வந்து வின்டர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம நெருப்பு, இப்போ மரக்கட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மரக்கட்டையெல்லாம் எரித்து இந்த மாதிரி சார்கோல் வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இப்போ kashmirல வந்து வின்டர் வருதுன்னு வைங்களேன், வின்டருக்கு நம்ம தேவைப்படுற நேரங்களில் மட்டும் இந்த மாதிரி கறித்துண்டுகளை எடுத்து நெருப்பு மூட்டி கதகதப்பா தங்களை வந்து வார்மாக வச்சுக்கிறதுக்காக இந்த காங்கிரி வந்து பயன்படுத்துகிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கூடை வந்து வயர் கூடை தான். வயர் கூடைக்கு உள்ள மண் சட்டி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் நானுமே kashmirக்கு வரையில இந்த காங்கிரியை பயன்படுத்தல, இது வந்து பர்ன் பண்ணிருச்சு. ஏன்னா எனக்கு அப்போ வந்து தெரியலை இந்த காங்கிரியை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்போ இந்த அங்கிள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அதோட தான் வாங்கி உங்களுக்கு காமிப்போமே அப்படின்னு.